RN ரவிக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட விரோதம் காரணமாக, சண்டை காரணமாக அது கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்லேருந்து அவங்க சொல்லிட்டாங்க, அது பிரசிடென்ட் மட்டும் போயிடுச்சு.
முதலமைச்சர்கிட்ட வந்து ஏன் இந்த பதட்டத்தை வருது சார்? அதாவது பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி.
அதான் எடப்பாடி பழனிசாமிக்கு தோக்கடிக்கணும்னு பார்த்தாங்க, நடக்க முடியாது போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி தடால்னுட்டு Amit Shah பார்த்துட்டு வந்தோடனே அன்னிலேருந்து அவருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. அவருடைய காமெண்ட்ஸ், அவருடைய வர்ணனைகள்லாம் அது வரைக்கும் கண்ட்ரோல்டாக வச்சிருந்தார்.
சார் வணக்கம்,
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் நமஸ்காரம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார், சமீபத்தில் உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானத்தை ஆளுநர் RN Ravi அவர்கள் எவ்வாறு கையாள வேண்டும், அதற்குண்டான காலக்கெடு, இது எல்லாம் தீர்ப்பாக வழங்கியிருந்தனர். RN Ravi அவர்கள் கடந்த 3 நாட்களாக டெல்லியில் வலம் வந்துள்ளார். டெல்லியில் RN Ravi அவர்கள் யாரெல்லாம் சந்தித்தார்? டெல்லியில் என்ன நடக்குது சார்?
RN Ravi அவர்களுடைய ஆளுநர் டெல்லி விசிட் என்பது முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் என்ன என்று கேட்டால், துணை ஜனாதிபதியை அவர் சந்தித்து இருக்கிறார். அதிலிருந்து ஒன்று புரிகிறது, தமிழக அரசாங்கம் மு.க. ஸ்டாலின் தலைமையில் இயங்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு இது ஒரு தலைவலி. காரணம், RN ரவிக்கும் மு.க. ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட விரோதம் காரணமாக, சண்டை காரணமாக அது கோர்ட்டுக்கு போச்சு. கோர்ட்லேருந்து அவங்க சொல்லிட்டாங்க, அது பிரசிடென்ட் மட்டும் போயிடுச்சு. குடியரசுத் தலைவர் இழுத்து விட்டாங்க, 3 மாசம் தான் டைம் கொடுக்கணும்னு. உண்மைதான், அது வாழ்த்த வேண்டியதுதான். சுப்ரீம் கோர்ட்டினுடைய நிலைமையை கண்டிப்பாக வாழ்த்த வேண்டியது. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல 2,40,000 கிரிமினல் கேஸ் 10 வருஷமா பெண்டிங்ல இருக்கு. அதை பத்திலாம் யாருமே கேட்கறது கிடையாது. 10 சீஃப் ஜஸ்டிஸ் வந்துட்டு போயிட்டாங்க. யார் யார் அப்ளை பண்ணாங்க பாதி பேர் செத்து போயிட்டாங்க. எப்படி நீதி கிடைக்கும்? ஆனா பிரசிடென்ட்டுக்கு கவர்னருக்கு 3 மாசம் டைம் ஃபிக்ஸ் பண்றாங்க. அதைத்தான் RN ரவிக்கு மீட் பண்ண ஜெகதீப் தங்கர் கிளீனா சொன்னாரு, நீ அக்கௌண்டபிலிட்டி உனக்கு வேணும் ஜட்ஜஸுக்கெல்லாம். உங்க வீட்டுல 100 கோடி ரூபாய் கிடைச்சதே, அது எரிஞ்சு போன நோட்டா இருந்தது, அது எஃப்ஐஆர் ஃபைல் பண்றதுக்கு சீஃப் ஜஸ்டிஸ் ஏன் இன்னும் தயங்குறாரு? சீஃப் ஜஸ்டிஸ் உடனே அதை பத்தி ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கணுமே, தன்னை தானே ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பத்தி அக்கௌண்டபிலிட்டிக்காக தன்னை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் போட்டிருக்காங்க. அது எவ்வளவு நாள் ஆச்சு? அந்த ஜஸ்டிஸ் ஜஸ்வந்த் வர்மாங்கிறவர் வந்து நேர அலகாபாத் ஹைகோர்ட் போய் பதவி ஏற்றுனுட்டாரு. ஆனால் அவருக்கு இன்னும் பொறுப்பு கொடுக்கல. ஆக மொத்தம் அக்கௌண்டபிலிட்டி வேணும். ஆர்டிகல் 142க்கு வந்து அவர் சொல்றாருக்கு வந்து நியூக்ளியர் பாம் மாதிரி யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது நியாயம்தான். அது எதுக்கு எடுத்தாலும் ஆர்டிகல் 142 142 சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்க மிஸ்டர் RN Ravi அவர்கள் இந்த 10 சட்டத்தை வந்து நிறுத்தி வச்சு அவருக்கு எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்காரு தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டே இருந்து, அவங்க கொடுக்கல. இதையெல்லாம் விளக்கி இருக்கிறார் துணை ஜனாதிபதியிடம். இந்த பின்னணியில் தான் டெல்லி அவருடைய விஜயம் முக்கியமானது. இன்று நாளை அவர் வந்து ஒரு முக்கியமான முடிவு இன்னும் எடுக்க போறாரு. தமிழகத்திற்கு ஊட்டியில் நடக்கக்கூடிய துணைவேந்தர்கள் மாநாட்டில் அவர் RN Ravi அவர்கள் துணை ஜனாதிபதியும் கூப்பிட்டிருக்காரு. அவரை அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
அழைச்சிருக்கு
இந்த பின்னணியை பார்த்தீங்கன்னா இது ஒரு தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு மாபெரும் இன்னல்களை கொடுக்கும் என்று தான் சட்ட ரீதியாக நான் கவனிக்கிறேன். காரணம், அங்க அந்த மீட்டிங்ல இன்னும் நிறைய பேசுவாரு. யாரு? RN ரவியும் பேசுவாங்க, துணை ஜனாதிபதி பேசுவாரு.
துணை குடியரசுத் தலைவர்.
இது ஒரு இன்னும் பிரச்சனையாகும். ஆக மொத்தம் இது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஒரு கலக்கல் தான், ஒரு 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 இன்னல்கள் தான் நான் நினைக்கிறேன்.
அதே மாதிரி RN Ravi அவர்கள் Amit Shah அவர்களை சந்திக்கல, Amit Shah அவர்கள் அதுக்கு அவருக்கு நேரம் கொடுக்கலங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது சார்.
தவறான கருத்து, தவறான கருத்து. அவர் வந்து உள்துறை அமைச்சகத்தினுடைய செயலாளரை சந்தித்தார். அவர் இயங்கிய இன்டெலிஜென்ஸ் பியூரோ என்ற உயர் அதிகாரிகளை சந்தித்தார். அவர் துஷார் மேத்தாவை சந்தித்தார். சரி, வெளில வரலன்னா சந்திக்கலன்னு அர்த்தமாங்க. டெல்லிக்கு வந்து அவர் டெல்லிக்கு வந்து அவர் பழக்கப்பட்ட இடம் அது. அவர் இங்க இருந்தா வரலைங்கிறதெல்லாம் பொய். அதெல்லாம் இதெல்லாம் அன்னெசரி டாக்.
அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்துல இன்னொரு ஒரு அட்டார்னி ஜெனரலை பார்த்து ஒரு கடிதம் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பரபரப்பு நியூஸ் போயிட்டு இருக்கு. 2 பாரதிய ஜனதா எம்பிக்கு அகேன்ஸ்டா நீங்க கேஸ் போடுறீங்களா, இல்ல வந்து சோமோட்டோவா நாங்களே அதை வழக்கு எடுக்கட்டுமாங்கிற மாதிரி கேள்வியும் கேட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையில இப்ப ஏன் சார் இவ்வளவு பெரிய போர் நடந்துட்டு இருக்கு? அதுக்கு காரணம் என்ன?
போர்னு கிடையாது. அது வந்து ஒவ்வொருக்கும் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் இருக்கு. போர் என்று நான் பார்க்கக்கூடாது. அத்தை அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க, இவங்களுடைய கருத்தை சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து அவுட்ரீச் பண்ணியிருக்குது. டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடிட்டோரியல் எழுதியிருக்காங்க, ஜெகதீப் தங்கர் பண்ணது தவறு என்று. சில கட்சிகள் சரின்னு சொல்றாங்க. வழக்கறிஞர்களிடையே, ஓய்வு பெற்ற நீதிபதிகளிடையே, சிட்டிங் நீதிபதிகளிடையே ஒரு கருத்து வேறுபாடு கண்டிப்பாக உருவாகிவிட்டது வீரமணி. காரணம் என்ன என்று கேட்டால், அது தமிழா பல்சினுடைய நேயர்களுக்கு ஒழுங்காக சொல்ல வேண்டும் என்றால், தலைமை நீதிபதி அந்த ஒரு கேஸ் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கும்போது பிரசிடென்ட்டுக்கு 3 months கொடுத்தது தப்புன்னு சொல்றாங்க. அது வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் தான் கொடுக்க முடியுமே தவிர, அது பொதுமக்கள் தாங்க எல்லாருமே ஓட்டு போடுறவங்க தாங்க சீனியர், ஓட்டு போடுறவங்க தாங்க சார் சுப்ரீம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து யார் அதிகாரம் கொடுக்குறாங்க? President of India. President of இந்தியாவுக்கு யார் அதிகாரம் தராங்க? தேர்ந்தெடுக்கப்பட்ட லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்கள்.
அந்த எம்எல்ஏக்கள் இன்டைரக்ட் எம்எல்ஏக்கள் யார் தேர்ந்தெடுக்கிறாங்க? பொதுமக்கள். ஆக மொத்தம் பொதுமக்கள் வைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு தான் சுப்ரீம். அப்படி இருக்கும் பொழுது தனி ஜனாதிபதி வந்து குடியரசுத் தலைவருக்கு ஒரு நீக்கம் அவர் தான் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி, திரௌபதி முர்மு தான். நாளைக்கு பதவி பிரமாணம் சேர்த்து வச்சாதான் இவன் சீஃப் ஜஸ்டிஸ் ஆக முடியும். அப்பேற்பட்ட ஒரு இதுக்கு இம்யூன் அவங்கெல்லாம் ஒரு சட்டத்திலிருந்து மேல இருக்கவங்க தான். ஏற்கனவே அம்பேத்கர், அனந்த சயனம் ஐயங்கார், அப்புறம் சி ராஜகோபாலாச்சாரி, சர்தார் வல்லபாய் பட்டேல் போன்றவர்கள்லாம் இந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில, கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியில இருந்தபோது வரையறுத்த திட்டங்கள் அது. அதை விட்டுட்டு இவங்களே ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்ணாது இவங்களே ஒரு லாவை போட்டாங்க. எங்க ஒரு கான்ஸ்டியூஷன்ல 142ங்கிறது வந்து கான்ஸ்டியூஷன்ல இருக்கு, அதை அமெண்ட் பண்ணாதான் 3 மாசம் கொடுக்க முடியும். அந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதனால நிஷிகாந்த் தூபேங்கிறவர் எழுதிட்டாரு, பேசிட்டாரு, இந்தியாவில் சிவில் வாரத்தை கொண்டுறதுக்கு இவர் தான் காரணம். அதுக்கு மேல அவருக்கு மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க போறாங்க, கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸ். ஆனா 10 கேள்விகளை கேட்டு ஹேமந்த பிஸ்வ சர்மா என்று அசாமுடைய முதலமைச்சர் இப்போ ட்வீட் பண்ணிட்டாரு அந்த நிஷிகாந்த் தூபேக்கு சப்போர்ட்டிவா. இதுல RN ரவிக்கு ஒரு ஆதரவு பெருகிறது, மிஸ்டர் ஜெகதீப் தங்கர் துணை ஜனாதிபதிக்கு ஆதரவு பெறுகிறது. இது குழப்பத்தை உண்டாட்டி கேட்டுச்சு ஜஸ்டிஸ் நீதிபதிகள் இடையே. இன்னைக்கு காத்தால் கூட கவாயின்னு வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லியிருக்காரு, நாளைக்கு பிரசிடென்ட் ரூல் போடணும் வெஸ்ட் பெங்கால்னுட்டு ஒரு PIL போட்டிருக்காங்க. அது சொல்லிச்ச எல்லாமே எங்களுக்கு மேல கோவப்படுறாங்களே அப்படின்ட்டு அந்த RH கவாயே நாளைக்கு மே 14ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸை காமெண்ட் பண்ணியிருக்காரு. நாளைக்கு வந்து அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுவாங்களா எடுத்துப்பாங்களா தெரியாது. இருப்பினும் எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே ஒரு சுப்ரீம் கோர்ட் போறாங்களே, சுப்ரீம் கோர்ட்ல வந்து நீதி வேண்டும் நீதி வேண்டும் என்று அந்த நீதி கிடைக்காத இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றாங்கிறது தான் மீண்டும் மீண்டும் துணை ஜனாதிபதி வலியுறுத்தி வருகிறார். அதைத்தான் மறைமுகமாக RN ரவியும் சொல்லுகிறார்.
சார், சமீபத்துல Amit Shah அவர்கள் சென்னைக்கு வந்திருந்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல அஇஅதிமுக பிஜேபியோட கூட்டணியை வந்து 2026 தேர்தலில் சந்திக்கிற மாதிரி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து முதலமைச்சர் அவர்கள் நம்ம வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இல்லாம போயிட்டு இருக்காரு. நீங்களே பார்த்துருப்பீங்க. பல நாளா வந்து அவர் நிறைய அறிக்கைகள் விடுறாங்க. அஇஅதிமுக வந்து தமிழ்நாட்டை அடமானம் வச்சுட்டாங்கிற வார்த்தையை சொல்றாரு. ஏகப்பட்ட பிரச்சனை. இன்னைக்கு கூட நீட் தீர்மானத்துக்கு சட்டப்பேரவையில பேசும்போது கூட நீங்க உங்க கூட்டணி கட்சி கிட்ட இந்த கேட்டு பாருங்க, அவங்க சொன்னாங்கன்னா அப்புறம் நீங்க கூட்டணி சேருங்கிற மாதிரி பல விவாதங்கள் போயிட்டு இருக்கு. முதலமைச்சர்கிட்ட வந்து ஏன் இந்த பதட்டத்தை வருது சார்? அதாவது பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி
அதான் எடப்பாடி பழனிசாமிக்கு தோக்கடிக்கணும்னு பார்த்தாங்க, நடக்க முடியாது போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி தடால்னுட்டு Amit Shah பார்த்துட்டு வந்தோடனே அன்னிலேருந்து அவருக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுச்சு அவருடைய காமெண்ட்ஸ், அவருடைய வர்ணனைகள்லாம் அது வரைக்கும் கண்ட்ரோல்டா வச்சிருந்தார். அப்புறம் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் ஆயிடுச்சு. காரணம் என்ன என்று கேட்டால், அரசியல் ரீதியாக பார்க்க போனால் வீரமணி அவங்களுக்கு ஒரு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிவிட்டது. அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு கணக்கை போட்டு பார்த்தீங்கன்னா 145 முதல் 150 சீட் வரலான்னு விட்டு Amit Shah கணக்கு போட்டிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த கணக்கை காமிச்சாரு. எனக்கு அமித்ஷாவினுடைய மிக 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 நெருங்கிய நண்பர்கள் என்னிடம் சொன்னது. நானும் Amit Shah பார்க்கும்போது அதையும் கேட்கத்தான் போறேன். கண்டிப்பாக அடுத்த 3 மாதத்திற்கு ஒரு முறை டெல்லியில் இருக்கக்கூடிய சீனியர் பத்திரிகைக்காரர்களுக்கு ஆஃப் the record briefing என்று உண்டு. பிரைம் மினிஸ்டரையும் பார்க்கறாங்க, நானும் பார்க்கிறேன் அடிக்கடி. அதை பார்க்கும்போது நான் கேட்பேன். ஆனா எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே இன்னைக்கு சட்டமன்றத்தில் சீஃப் மினிஸ்டர் பேசினதை ஒண்டி போடுறாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி சொன்னதை போடவே இல்லை. அப்பாவும் இருக்காரு, அவர் சபாநாயகரா இல்லை வந்து என்னன்னு தெரியல. அவர் மேல ஏதாவது சொல்றோமோ நம்ம மேல வழக்கு போடுவாங்க. ஆனா அப்பா அவர்கள் மரியாதைக்குரியவர். அந்த அப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவைத் தலைவரா அல்லது தமிழக சட்டமன்றத்துக்கு அவைத் தலைவரா தெரியவே இல்லை. எதுக்கெத்தாலும் ஒரு காமெண்ட் அடிக்கிறார். அதுக்குதான் அந்த தளவாய் சுந்தரம் நன்னா கேட்டார், ஸ்பீக்கர் ஹேஸ் நோ பவர்ஸ் அப்படின்னு. அது அந்த வீடியோ போட்டு விட்டாங்க தெரியாத. டைரக்ட் டெலிகாஸ்ட் பண்றேன்னாரு. திமுகவினுடைய வாக்குறுதியில, தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு இருந்தது. டைரக்ட் டெலிகாஸ்ட் பண்ணவே இல்லை. இருக்கிறோம். டைரக்ட் டெலிகாஸ்ட் பண்ணான்னு வச்சுங்க, எப்ப லோக்சபால இருந்து எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ராஜ்யசபா எப்படி பண்றாங்க, எங்க சட்டமன்றத்தை பண்ண முடியாதா? அவங்களுக்கு இஷ்டம் கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நல்ல சிம்பத்தி கிடைச்சிடும். அதுதான் பின்னணியை தவிர, நம்ம நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் நான் இப்ப சொல்றேன். Amit Shah அவர்கள் 6 சர்வே பண்ணி வச்சிருக்காங்க. டெல்லி எலெக்ஷன் போதும் அவர் சர்வே பண்ணார், மகாராஷ்டிரா எலெக்ஷன் சர்வே பண்ணார். அதிமுகவினுடைய ஒரு எண்ண அலைகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக இருக்கிறது என்பதனாலும், முல்லை முள்ளால் எடுக்க வேண்டும் என்றதாலும் அவங்க ஏடிஎம்கேயோட எலெக்ஷன் அலையன்ஸ் போகணும்னு முடிவு பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சி, அதுக்காக தான் Amit Shah வந்து ஒரு நாள்ல உட்காந்து எல்லாம் முடிச்சிட்டார். இப்படி இருக்கும் பொழுது அவங்களுடைய எஸ்டிமேஷன் வந்து 150 சீட் மட்டும் பிடிச்சிருவாங்க சார், ஈஸி. அவ்வளவு பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு இருக்கிறது. நானும் ஒரு ஆங்கில தொலைக்காட்சிக்கு டெல்லியில் ஆலோசகராக இருப்பதனால் எங்களுக்கு வரக்கூடிய டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டாலாம் வச்சு பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹை ரேட் வந்து குறைஞ்சிட்டே வருது. அதே மாதிரி இந்தியா டுடேல வந்து ஒரு கருத்து கணிப்பு பண்ணாங்க ஆங்கில தொலைக்காட்சி சி ஓட்டர்னுட்டு.
சி ஓட்டர்ஸ்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி மு க ஸ்டாலின் உயர்வில் இருக்கிறார். 47, 48, இப்போ வந்து 32 வந்துச்சு, டப்புனு கீழே வந்துட்டார். ஏன் எடப்பாடி பழனிசாமி? அதை தவிர இன்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிருபர் கூட்டத்தில் பேசும்பொழுது மு கருணாநிதி ஐயா அவர்களும் அடல் பிஹாரி வாஜ்பாய் ஐயா அவர்களும் உறவு வைத்துக் கொண்டிருந்த பொழுது முரசொலியில் எழுதிய கட்டுரைகள் 5 வருடங்கள் நீங்க எப்படி இருந்தீங்க? அதுல டிஆர் பாலு மந்திரியா இருந்தார், ஏ ராஜா மந்திரியா இருந்தாரு. இன்னமும் ஏ ராஜா கேட்டீங்கன்னா அவருக்கு கைடன்ஸ் கொடுத்தது அருண் ஜேட்லியும் சுஷ்மா ஸ்வராஜ்னு சொல்லுவார். எனக்கு ஏ ராஜாவை நன்னா தெரியும், ரொம்ப நன்னா தெரியும். அடிக்கடி போன்ல பேசுவார், நான் நேர பார்ப்பேன். பாராளுமன்ற மைய மண்டபத்தில் அவரை அடிக்கடி பார்த்தது உண்டு. அவர் ஓப்பனா சொல்றார், நான் வந்து பிஜேபியுடைய பச்சாக, நான் பிஜேபியால் வளர்க்கப்பட்டவன்லாம் சொல்லிட்டு. அப்ப இருந்தது 10 வருஷம் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு இப்ப மறந்துட்டாங்க மு க ஸ்டாலின். அதுதான் எடப்பாடி பழனிசாமி நல்லா கேட்டார். ஆக மொத்தம் தமிழா பல்சினுடைய நேயர்களுக்கு சொல்லிக் கொள்வது, அதிமுக பாஜக பிணைப்பு இணைப்பு நன்றாக வந்துவிட்டது பொதுமக்களே. அதை தவிர நயினார் நாகேந்திரனும் கூட எந்த பப்ளிக் மீட்டிங்கா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியோட பேர் எடுத்து அவருடன் கலந்து ஆலோசித்து நாங்கள் முடிவெடுப்போம் சொல்றாரு. ஒன்னே ஒண்ணு, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் நீங்க சொன்னீங்க. நான் இன்னைக்கு அத்தால ஒரு டிஎம்கே எம்பி கிட்ட பேசியிருந்தேன், அதே மாதிரி ஒரு தொலைபேசி, அதே மாதிரி ஒரு பாஜகவினுடைய தலைவரிடம், அவங்க 2 பேரும் சொல்றாங்க, சென்னை ஹைகோர்ட் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணு பொன்முடி மேலன்னு சொல்லிட்டாங்க. 3 நாள் ஆச்சு, 72 மணி நேரம் ஆச்சு. கண்ட்ரோல்ல இருக்காரா டிஜிபி ஆஃப் தமிழ்நாடு? தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கண்ட்ரோல்ல இருக்குதா இல்ல அவுட் ஆஃப் கண்ட்ரோலா போயிட்டாரு? ஏன் இது வரைக்கும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணல? நாளைக்கு டிஜிபி நீதிபதியை ஜெயிலுக்கு போட்டா பண்றேன் நினைச்சாங்கன்னா ஒரு மன்னிப்பு கேட்கறான்னு பண்ணாங்கன்னா இவர் என்ன பண்ணுவாங்க தெரியுமோ? ஆர் என் ரவி உடனே லெட்டர் போட்டுருவாரு, அவர் மேல எஃப்ஐஆர் வந்திருக்குது, என்ன பதவியில் நீடிக்கிறாரா இல்லையான்னுட்டு. ஆர் என் ரவி எங்கெங்கெல்லாம் மு க ஸ்டாலினுக்கு தலைவலி கொடுக்கணும்னு நினைச்சிருக்கா அதெல்லாம் கொடுப்பாரு. அதற்காகத்தான் நான் எப்படி அண்டை மாநிலமான பாண்டிச்சேரியில் புதுச்சேரியில் கிரண்பேதியை வைத்து வி நாராயணசாமி என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் முதலமைச்சரை துரத்தி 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 நிஜமாவே அந்த அம்மா லிட்டரலா பின்னாடி போனாங்க. அதே நிலைமை தமிழகத்திலும் வரும். ஆர் என் ரவி அவர்கள் இனி ஆர் என் ரவி இல்லைன்னா அந்த செங்கோல் வந்திருக்காதுங்க வீரமணி. தர்மபுர ஆதீனத்தை போய் பேசி அந்த செங்கோலை பத்தி எடுத்துன்னு வந்து கையில கொடுத்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட கொடுத்து அவ்வளவு நெருப்பா இருக்காரு, நெருக்கமா இருக்காரு அமித்ஷாவுடன், பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியிடம். அவரை போய் இவங்கெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க டிஎம்கே காரர். அதுதான் ஒரு மன வருத்தம் வீரமணி.
தமிழக பாரதிய ஜனதா கட்சியோட தலைமை மாற்றமா இருக்கு. திரு அண்ணாமலை அவர்களுக்கு அப்புறம் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் இன்சார்ஜ் எடுத்திருக்காரு. அண்ணாமலை அவர்கள் வந்து இருக்கும்போது இங்க ஒரு 18% வரைக்கும் வாக்கு சதவீதத்தை உயர்த்திருக்காரு. நோட்டாக்கு கீழே இருந்த கட்சியின் பேரெடுத்த கட்சிக்கு 18% வாக்கு வந்து வாங்கி கொடுத்திருக்கிறாரு. ஆனா இன்றைக்கு அண்ணாமலை அவர்கள் வெறும் தேசிய பொதுச் செயலராக மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியில் நீடிக்கிறார். அவருக்கு உரிய பதவி எதுவும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஒன்னே ஒண்ணு வீரமணி, 3 வருஷத்துக்கு ஒரு புது தலைமையை மாற்ற வேண்டும் என்று நரேந்திர மோடி வந்தப்புறம் பண்ணிட்டாரு. நரேந்திர மோடி Amit Shah பெயரை வைத்துக் கொண்டு தான் அண்ணாமலை என் மண் என் மக்கள் பாத யாத்திரை தொடர்ந்தார், வெற்றிகரமாக செய்தார். அப்பொழுது பாராளுமன்றத்திலேயே கூட பிரதமர் அண்ணாமலையை பாராட்டி இருக்கிறார். என் மண் என் மக்கள் பாத யாத்திரை 234 தொகுதியிலும் பாப்புலர் ஆச்சுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை மோடியை வைத்துத்தான் அண்ணாமலை தமிழகத்தில் கண்டிப்பாக அவர் கட்சி வளர்த்தார். அதே மாதிரி மோடியை வைத்துத்தான் நயினார் நாகேந்திரன், அமித்ஷா வைத்துத்தான் நயினார் நாகேந்திரன், அமித்ஷாவும் மோடியும் அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரன் வளர்த்தி விடுவார்கள். அண்ணாமலைக்குன்னு ஒன்று இரிட்டேட் பண்ணல, ஸ்பெஷல் ப்ரொவிஷன் தரல, அவரை ஒரு தலைவராக வைத்திருக்கிறார்கள். கூடிய விரைவில் அமைச்சராவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்பதுதான் டெல்லியில் நான் கேள்விப்படக்கூடிய செய்திகள். வீரமணி,
டாஸ்மாக்கு அகைன்ஸ்டான கேஸ் சென்னை உயர்நீதிமன்றம் 23ஆம் தேதிக்கு தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்காங்க சார். அந்த தீர்ப்பு வந்து தமிழக அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய ஹெட்டேக்கா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நன்றி. கண்டிப்பா கண்டிப்பா 23 என்பது தமிழகத்தில் ஒரு திருப்பு முனை அரசியலாக இருக்கும். அரசாங்கத்தின் மீது இது வரைக்கும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வீரமணி இண்டிவிஜுவல் தான் போயிருக்காங்க, XYZ ABCDன்னு. இந்த வாட்டி ஃபர்ஸ்ட் டைம் டாஸ்மார்க் டிபார்ட்மெண்ட் மேல கேஸ் போட்டிருக்காங்க. அடுத்தது மன்ரேகா என்று சொல்லக்கூடிய 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய அரசாங்கத்தின் மீது போட போறாங்க. அடுத்ததாக ஹர் கர் ஹர் நல் ஜல், ஊர் ஊருக்கு வீட்டுக்கு வீடு தண்ணி என்ற ஒரு திட்டத்தில் ஊழல் செய்ததாக அது மேல கேஸ் போட போறாங்க. ஆக மொத்தம் ஊழல் மிகுந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நிலைநிறுத்துவார்கள். போக போக பாருங்களேன், அண்ணாமலைக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி எப்படி அமித்ஷா கொடுத்தாரோ, நட்டா கொடுத்தாரோ, நரேந்திர மோடி கொடுத்தாரோ, அதே மாதிரி அமித்ஷா சென்னை நிருபர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அருகே வைத்துக் கொண்டு 23 சார்ஜஸ் சொன்னாரு. டாஸ்மாக்ல இருந்து எடுத்து 39,000 கோடி 23 ஐட்டத்தை சொன்னாரு. அந்த 23ல கேஸ் வரும், பார்த்துட்டே இருங்க. அதை வைத்து பார்த்தால் ஏப்ரல் 23ஆம் தேதி சென்னை உயர் நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு தர்ம சங்கடமான நிலையைத்தான் கொண்டு வந்து விடும்.
திருவள்ளூர்ல வந்து முதல்வர் அவர்கள் வந்து 2 நாளுக்கு முன்னாடி ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க, ஒரு கவர்மெண்ட் விழா ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிட்டாங்க. அதுல வந்து முதல்வர் அவர்கள் அழகா குறிப்பிட்டிருந்தாரு, எந்த ஷா வந்தாலும் இங்க வந்து தமிழ்நாட்டுல எந்த ஒரு இதுவுமே வேகாது, உங்க பருப்பு வேகாதுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நீங்க எந்த அதிகாரத்தை இடி மட்டும் இல்ல எந்த இதை வச்சு நீங்க ஏவினாலும் இங்க எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. முதல்வருக்கு தெரிஞ்சிட்டா மறைமுகமா என்னென்ன அடுத்தடுத்து என்ன நடக்க போகுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டாரா? என்ன
முதலமைச்சர் சிறந்த அரசியல்வாதி, 50 ஆண்டுகளாக அவர் அரசியலில் இருக்கிறார். அவருக்கு என்ன நகர்வுகள் எதிர்கட்சியில் செய்வார்கள் என்று அவருக்கு நன்றாக தெரியும். இருப்பினும் திருவள்ளூர் வீரராகவனுடைய சன்னதியில் அவர் பேசியது வீரராகவனுடைய சுவாமிகளுக்கே பிடிக்காது. காரணம் என்ன என்று கேட்டால் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்றார். அந்த வைணவம் சைவம் என்றெல்லாம் ஒரு அசிங்கமாக பேசிய பொன்முடியை கண்ட்ரோல் பண்ண முடியாத மு.க. ஸ்டாலின் அவுட் ஆஃப் கண்ட்ரோலாக இருந்தார். இன்று நாம் இருவரும் பேசிக் கொண்டிருப்பது திங்கட்கிழமை 21ஆம் தேதி ஏப்ரல் மாதம் மாலை 3:30 மணி. இன்று காலை பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்றத்தில் பேசும்பொழுது எனக்கு நிதி இல்லை,
எனக்கு பவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி.
பவர் கிடையாது அப்படிங்கிற. ஆக மொத்தம் நீ மத்திய அரசாங்கத்துல பவர் கேட்கிறாங்க, தமிழ்நாடு அரசாங்கம் மந்திரிக்கே பவர் கொடுக்குற அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருக்காரு பழனிவேல் தியாகராஜன். 30,000 கோடின்னு மகன் மருமகனை சொன்னாரே, திருப்பி அவர் நிலை மாற்றாரு. ஆக மொத்தம் தமிழக அரசாங்கத்தில் 15 முதல் 20 அமைச்சர்கள் பழனிவேல் தியாகராஜன் சொல்வதை பிரதிபலிக்கிறார்கள். அதனால்தான் அப்பாவுக்கு கோபம் வந்துடுச்சு, அவையில் தவறாக கூறாதீர்கள்லாம் சொல்லிட்டாரு. இதெல்லாம் தான் நேரடி தொலைக்காட்சி வந்தால் இந்த கிசுகிசுக்கள்லாம் அதிகமாகும், அதனால தான் கட் பண்றாங்க. ஆக மொத்தம் பழனிவேல் தியாகராஜனுக்கு பாராட்டு. பழனிவேல் தியாகராஜன் கண்ட்ரோல்ல, அவருடைய நாக்கு கண்ட்ரோல்ல இருக்கணுங்க. இவர் ஸ்டாலினுடைய அப்ரோச் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலா இருந்தாலும் அவருக்கு டங் கண்ட்ரோல் வேணும். அவருக்கு நம்ம பழனிவேல் தியாகராஜன் ஏதாவது உளறிட்டே இருப்பார் அவர் பாட்டில். கொஞ்சம் விட்டீங்கன்னா போற ஆங்கிலத்துல அடிப்பார், இப்ப டப்பு டப்பு டப்புன்னு இங்கிலீஷ் தெரிஞ்சவன் அடிச்ச மாதிரி அடிச்சிட்டு இருப்பார் அவர். அது மாதிரி சொல்ல மாட்டின்றாரு. மருமகனையும் மகனையும் சொல்லிவிட்டு 30,000 அதை தான் என்போர்ஸ்மெண்ட் ஆக்ட் எடுத்துக்க, அதை தான் எடப்பாடி பழனிசாமி திருப்பி திருப்பி கேட்கிறார். ஆக மொத்தம் திருவள்ளூரில் மு.க. ஸ்டாலின் பேசியது அவருக்கே எதிரொலித்திருக்கிறது. அது ஒரு துரதிருஷ்டமான சமயம் என்று தான் நான் கருதுகிறேன். வீரமணி.
திரு கே நேரு அவர்கள் மீது, அவருடைய சகோதரர் மீது, அவரோட மகன் மீது வந்து இடி வந்து அறிக்கை விட்டிருக்காங்க. உள்ளாட்சி துறையிலையுமே அவங்களுடைய ஊழல் நடப்பட்டிருக்கு, அதுல வந்து வேலை அமைப்பதற்கும் டிரான்ஸ்பர் எல்லாத்துலயுமே வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. திரு கே நேரு அவர்கள் மீது வந்து அடுத்த நடவடிக்கை பாய இருக்கிறார் சார்?
கே.என். நேருக்கு 2 தம்பிகள் இருக்கிறார்கள். 2 தம்பிகளையும் 16 மணி நேரம் 18 மணி நேரம் என்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கேஸ் போட்டாங்க, என்கொயரி பண்ணிட்டாங்க. இன்று சென்னை ஹைகோர்ட்ல கூட அந்த கேஸ் வரப்போகுது. எது இருப்பினும் ஓரிரு வாரத்திற்குள் கே.என். நேருடைய 2 தம்பிகளும் கைது செய்யப்பட்டால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை வீரமணி.
சார்.
கண்டிப்பாக கைது செய்வார்கள் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்.
ஆனா அது வந்து போட்டிருக்க கேஸ் வந்து 2020 உள்ள கேஸ் தான் வந்து வந்தாங்க, இடி ரைடு வந்தாங்க. ஆனா Amit Shah அவர்களுடைய பேட்டிக்கு அப்புறம் இப்ப நடந்துட்டு இருக்கிற ஆட்சியில வந்து ஊழல் நடந்திருக்கிறதா வந்து இடி வந்து அதிகாரப்பூர்வமான அறிக்கையை விட்டுருக்காங்க. இது ஒரு பழிவாங்கு நடவடிக்கையா பார்க்கலாமா, அல்லது Amit Shah அவர்கள் வந்து இதையோ மறைமுகமா உணர்த்துறாருங்களா?
பழி வாங்குறது யாருக்குமே பழி வாங்குறது கிடையாதுங்க, யாருமே பழி வாங்குறது கிடையாது. அவங்களா சொல்லிக்கிறத தவிர அந்தந்த கேஸ் ஏங்க இவங்க போய் கோர்ட்ல 10 தரம் அவர் வந்து கே நேரு வந்து வாய்தா வாங்கினாரு, அது பழிவாங்க நடக்கு, மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்த்து பழிவாங்க நடவடிக்கை அது. இதே நீட் கேஸ்ல சொன்னாரு, இன்னைக்கு அசம்பிளியில பேசியிருக்காரு சிஎம் வந்து நீட்டை பத்தி. ஏங்க ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன்னாரு, செங்கலை காமிச்சாங்களே, எப்படி செங்கல்லாம் நீட்டுக்கு ரகசியம் இருக்குது காமிக்கிறது. இப்போ கூட்டாட்சி மத்திய ஆட்சி வந்தால் நாங்கள் எடுத்திருப்போம் சொல்றாரு. எந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 3வது முறையாக யார் பிரதமராக வரக்கூடிய நிலைமையை திமுக நிர்ணயிக்கும். நரேந்திர மோடி வந்துட்டார், இவங்களுக்கு மூக்கில பெரிய நாமத்தை போட்டார், நான் போட்டு இருக்க மாதிரி.
இறுதியா ஒரு கேள்வி சார். ஜாபர் சாதிக் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கைது செய்யப்பட்டிருந்தார். இன்றைக்கு அவருக்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்திருக்கு. இந்த கேஸும் வந்து வழக்கம் போல அதை விட மூடி மறைக்கப்படுமா, அல்ல இந்த கேஸுக்கு அடுத்தடுத்த நடவடிக்கை என்ன பார்ப்போம் சார்?
இது அந்த கேஸ் நல்லா நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். விடுதலை பெற்றிருந்தால் கூட லீகல் ப்ராசஸ்ங்க. எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு ஒரு ஜெயில், அதுதானே சந்திரசூட் சொல்லிட்டாரு. Bail is a birth right சொன்னார். நீங்க ஒரு மாசம் 2 மாசம் இருந்து ஒரு வருஷம் இருந்துட்டு வெளில வந்துட்டா கூட பர்த் உங்களுக்கு இயற்கையான சுவாசம் எடுக்கும், சுதந்திரமான சுவாசம் அடிக்கக்கூடிய அளவுக்கு தான் பெயில். ஆனா அந்த கேஸ் மூடலையே, கேஸ் நிலையப்பட்டு தான் இருக்கும். அடிக்கடி குறைஞ்சது என்னை பொறுத்து மட்டும் ஒரு வாரத்து ஒரு மாசத்துக்குள்ள அந்த கேஸ் ரிவைவ் ஆயிடுங்க நிச்சயம் என்பதுதான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள். ஜாஃபர் சேட் வெளில வந்துட்டா கூட அவர் தம்பி இன்னும் இருக்குள்ள இருக்காரு.
நன்றி சார், ஒரு நேரத்தையும் கருத்தை மிக.